ஏன் இந்த இடத்துக்கு அரஃபான்னு பேர் வச்சிருக்கிறார்? அரஃபான்னா தெரியும், உலமாக்கள் இருக்கிறாங்க. அறிமுகம் என்று பேரு. அதுக்கு 7 வகையான விளக்கங்கள் உலமாக்கள் எழுதியிருக்கிறார். அரஃபான்னு ஏன் வந்துச்சு? அதுல முக்கியமான ஒரு கருத்து தான், மனிதன் அவனை விளங்குகிற இடமாகும். அரஃப நப்சா, தன்னை விளங்குறார். என்ன நல்ல புள்ள மாதிரி நினைச்சு கொண்டிருந்தேன் நான். என்ன ஊர்ல பள்ளி ட்ரஸ்டி போர்டுல தலைவராக போட்டிருக்கிறார். நான் ஸ்கூல்ல பிள்ளைகள முன்னால நின்று ஆசிரியராக பாடம் நடத்துறேன். நான் சமூகத்தில் முக்கியமான ஆளாக பார்க்கப்படுகிறேன். என்ன எல்லாரும் தூக்கி மேல வச்சிருக்கிறாங்க. ஆனா நான் இவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சு அல்லாஹ் என்ன மறைச்சு வச்சிருக்கிறான். அதெல்லாத்தையும் வெளியில போட்டிருந்தா நாரி மக்கள் எல்லாம் மூக்க பொத்துவாங்க எனக்கிட்ட வர சொல்லி. என் ரப்பு மறைச்சதால தப்பி கொண்டிருக்கிறேன். மனிதன் அவனை விளங்குற இடம் அரஃபா. அதனால நான் அரஃபா நப்சா, தன்னை விளங்குற இடம் இது. இரண்டாவது விளக்கம் எழுதியிருக்கிறாங்க, ஹதரத் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் எல்லாருடைய வாப்பவும் உம்மவும் முதலாவது ஜோடி. அவங்க ரெண்டு பேரும் சொர்க்கத்திலிருந்து உலகத்துக்கு அப்படி அனுப்பிட்டாங்க. அவங்க வந்து விழுந்தாங்க இந்தியாவில, தப்சீர்ல இருக்குது, என்னோட நாட்டில ஸ்ரீலங்காவில விழுந்தாங்க. ஹதரத் ஹவ்வா ஜத்தால வந்து விழுந்தாங்க. அதான் ஜத்தா பாட்டி என்று பேர் வச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் தேடி திரியிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நீண்ட காலத்துக்கு பின்னால இந்த மைதானத்தில சந்திச்சு கொண்டாங்க. தாயும் தந்தையும் நீண்ட காலத்துக்கு பின்னால அறிமுகமாகிக் கொண்ட இடம்ங்கிறதுனால அரஃபான்னு பேர் வந்ததாக எழுதப்பட்டிருக்கு. ஆக முக்கியம், எங்களை விளங்கி கொண்டு இங்கிருந்து நாங்க போகணும். ஹாஜி என்று சொன்னா வெறும் இந்த இடத்துக்கு வந்து நேரத்தை கழிச்சிட்டு வெறும் துவாவை மட்டும் செஞ்சுட்டு போறதல்ல, பாவங்களை கழுவிட்டு இங்கிருந்து போகணும். அல்லாஹோட அகதெடுக்கணும், அல்லாஹோடத்துல வாக்கு கொடுத்துட்டு போகணும். இதுக்கு பிறகு பாவம் மட்டும் செய்ய மாட்டேன், போன தீனுக்கு மாத்தமாக நடக்க மாட்டேன். நாங்க எல்லாரும் அரஃபாவுக்குள்ள வருகிற நேரம் அல்லாஹ் மலக்குகளை காட்டி பேசினான். எங்களை பாட்டி ஹதீஸ்ல தெளிவாக வருது, எங்களை காட்டி அல்லாஹ் பேசினான். என்ன பேசினான் தெரியுமா? உன்துரு இலா ஹாஉலா, இந்த அரஃபாவுக்குள்ள வாழ ஆட்களை பாருங்க, எப்படி ஆட்கள் வாராங்க, சும்மா பச்சை மிஸ்கீன்களா வாராங்க. வாரவங்கள பெரும்பாலானாக்கள் பணத்தில உருள்றவங்க, கோடியோட உருள்றவங்க, லட்சத்தோட உருள்றவங்க, அரசர்கள், மன்னர்கள், ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், ஒவ்வொரு நாட்டில் உள்ள முக்கிய பொறுப்புகள் உள்ளவங்க, மரியாதையானவங்க, வெள்ளை புடவைய போத்தி கொண்டு வாராங்க. வார கோலத்தை பாருங்க, சுஅசன் குபுரா, மேலெல்லாம் புழுதி பட்டு கொண்டை எல்லாமே வாரி எத்தனையோ நாள் மிஸ்கீன் போல பரதேசி போல வாராங்க. மலக்குகளை ஏன் வாராங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஏன் அப்படி கேட்கிறார் தெரியுமா? எங்களை படைக்கவான்னு அல்லாஹ் மலக்குகள்கிட்ட கேட்ட நேரம் அவங்க சொன்னாங்க, படைச்சிடாதே, பூமியே குழப்பி போட்டுருவாங்க, ரத்தம் ஓட்டிடுவார்கள், பூமி நல்லா இருக்கிற பூமியை கெடுத்திடுவார்கள். அல்லாஹ் அவங்களோட பேச்சுக்கு தான் எங்களோட சிறப்பை பேசி காட்டுறார். ஏன் தெரியுமா இவங்க வாராங்க? அல்லாஹ் சொல்றார், யர்ஜூன ரஹ்மதி வயகாஃபூன அதாபி. எங்களோட ரப்பு எங்களை இரக்கத்தோட பாப்பான்னு எதிர்பார்ப்போடு வராங்க. வாழ்க்கையில பல பிரச்சனைகளை முட்டி மூக்கோட பட்டு மனசு நிறைய கவலைகளோட இந்த மைதானத்துக்கு வந்து நின்றா ரப்புடைய ரஹ்மத் எங்களை பார்க்கும் என்று எதிர்பார்ப்போட வராங்க. வயக்ஷௌன அதாபி, என்ற அதாபு கிடைச்சிடும் என்று இறங்கிடும் என்று பயத்தில வராங்க. அல்லாஹ் சொல்ற மலக்குமார்களுக்கு, உஷ்ஹிதுக்கும், உங்கள் எல்லாரையும் சாக்கியாக வைக்கிறேன், இவங்க எல்லாரையும் நரகத்திலிருந்து விடுதலை செஞ்சுட்டு இவங்க எல்லாரும் சொர்க்கம் வாஜிப். அல்லாஹ் அப்படி சொல்லப்பட்டவர்களுடைய கூட்டத்தில் இங்க இருக்கக்கூடிய எல்லா ஹாஜிகளுடைய பெயரையும் பதிவு செய்வார்.
ஆமீன்.